அன்றாட வாழ்க்கையில் நிறைய விளம்பரம் பார்க்குறாங்க. அது விளம்பரமாகவே நம்மளை கடந்து போகுது. ஆனால் இந்த விளம்பரம் வந்து நம்ம கண்ணை வந்து நசுக்கு நசுக்கு குத்திக்கிட்டு இருக்கு, நம்மளை சிப்பு சிப்பு சிப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன சொல்லுதுன்னா, நீ இன்ஸ்டாகிராம் பார்க்குற, நீ அதை பார்க்குற, நீ இதை பார்க்குற, உன் நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கு பதிலாக வாழ்க்கையில் பிரயோஜனமாக எதாவது பண்ணி தொலை, உனக்கு காசு வரும், அறிவு ஆப்பை டவுன்லோடு பண்ணு, அறிவு ஆப்பை டவுன்லோடு பண்ணி நீ எதனா பண்ணேன்னா உனக்கு நீ பணத்தில் சம்பாதிச்சு நீ எங்கேயோ போகலாம். எப்பயுமே மனுஷனோட தேடல் பணத்தில் தானே இருக்குது. அதனால அந்த அறிவு ஆப்பை டவுன்லோடு பண்ணி உன் அறிவை வளர்த்துக்கோ, நீ வாழ்க்கையில் முன்னேறு அப்படின்றாங்க. ஒன்றுமே இல்லை, நம்மளை மாதிரி யூடியூபர்ஸ் தான் அதுலேயும் இருப்பானுங்க. பணம் கட்டணும் அறிவு ஆப்பில். நம்ம மற்ற ஓடிடி அது இதுக்கு பணம் கட்டுற மாதிரி இந்த ஆப்புக்கு நம்ம பணம் கட்டினோம்னா அதில் உள்ள வீடியோஸ் பார்த்துக்கலாம். சொற்பமான வீடியோஸ் இருக்குது, அந்த வீடியோஸை நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு எதில் ஏதாவது தொழில் கற்றுக்கணுமா, ஏதாவது மொழியை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, எதுனா பண்ணால் அதை பண்ணிக்கலாம். யூடியூப்போட இன்னொரு வர்சன் வச்சுக்கோங்களேன். யூடியூப் வந்து ஒரு பரந்த கடல்னா இது ஒரு சின்னூண்டு குட்டை, குட்டிக்கான குட்டை அந்த மாதிரி இருக்குது. ஆனால் டார்ச்சர் கொடுக்குறாங்க பொழுதன்னைக்கு வந்து நீ வேஸ்ட்டாக வாழ்கிற, நீ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணால் நீ பெரிய ஆள் ஆகிடுவானே சொல்லிக்கிட்டே இருந்து சாவடிக்கிறாங்க. நானும் கடந்து போயிட்டே இருந்தேன். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம் இருந்துச்சு, எனக்கு வந்து இந்த ஆப்பை டவுன்லோடு பண்ணாலும் அதுக்கு எனக்கு தீர்வு கிடச்சுன்ற மாதிரி இந்த விளம்பரம் வருது.
பொய் பொய்.
உங்களுக்கு தோஷம்ன்றது ஒன்றுமே இல்லை, தடை, அந்த அந்த பாவக பலவீனத்தை தான் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு தீர்வு இருக்கான்னா தீர்வு இல்லை, நம்ம அதை வாழ்ந்து பார்க்குறது தான் தீர்வு. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம கன்சியூம் பண்ணுறோம்ல, அதே மாதிரி இதுவும் வந்து அதை வந்து அனுபவிக்கிறது தான் வந்து விஷயமே தவிர, அனுபவிக்கும் போது நம்ம பக்குவப்பட்ட மனநிலையில் அனுபவிக்கணும்.
ஏப்பா, ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து 100 நாள் ஓட்டுவீங்க போல இருக்கையா.
நம்மளோட புத்திசாலித்தனத்தினால அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறது. அதனால இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணால் ஜோதிடத்தில் நமக்கு நிறைய தீர்வுகள் கிடச்சின்னு மட்டும் நம்பாதுங்க. ஆஸ் ஏ ஜோதிடராக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நீங்கள் அழுவுறீங்க, என் கை கொண்டு வந்து உங்கள் கண்ணை துடைக்க ட்ரை பண்ணுது. ஆனால் என்னால் துடைக்க முடியாது. ஆனால் என்னால் இங்கேருந்து என்னால் அட்வைஸ் பண்ண முடியும். அழுவாத, கண்ணை தொடச்சிக்கோ, இல்லாட்டி நல்லா அழுவு, எவ்வளோ முடியுமோ என்னால் போதும் தோன்ற வரைக்கும் அழுவு, அப்படி ஏதோ ஒன்று நான் சொல்ல முடியும். நமக்கு ஆலோசனை சொல்கிறவங்க கண்டிப்பாக ஒரு ஹியூமனாக தான் இருக்க முடியும். ரெடிமேட்டான ஆலோசனைகள்லாம் நமக்கு செட் ஆகாது. சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உண்மையாகவே மனசுலேருந்து அந்த ஆலோசனைகள் வரணும். ஆன்மீகமாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், இல்லை மனித உளவியலாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நேரடியாக ஒரு மனிதர்கிட்ட நம்ம ஆலோசனை எடுத்துக்கிறது தான் நல்லது. முடியாத பட்சத்தில் அந்த மனிதர் நமக்கு நெருக்கமானவராகவும் அவர் மேலே நமக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்தால் அவங்ககிட்ட வீடியோ கால்லையோ இல்லை ஃபோன் மூலியமாகவோ ஆலோசனை எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆப்புகளை டவுன்லோட் பண்ணுறதுலேருந்து வெளியே வாங்க. எந்தெந்த விஷயம் கற்றுக்கணும்னு நினைக்கிறோமோ அது சார்ந்த ஏரியாவுக்கு போய் அப்படி நம்ம கற்றுக்கலாம். அது மாதிரி நேரடியாக கற்றுக்கிறது மாதிரி வரவே வராது. அதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும்.